sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு தருவாய் அமையும். அது வேலை சம்பந்தப்பட்ட விஷயமாகவும் இருக்கலாம். வேலையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள், வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உயர் அதிகாரிகளுடன் இருக்கக்கூடிய ஒரு போராட்டம், இது எல்லாத்திற்கும் ஒரு நல்ல முடிவை எடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இந்த முடிவு உங்களுக்கு சாதகமாகவே அமையும். இன்றைய நாளில் விட்டுப்போன உறவுகள் மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனிக்கிழமையான இன்று சஷ்டி திதியில் நீங்கள் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு லாபத்தை தரும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் இன்று நீங்கள் தொடங்கலாம். ஸ்திரவாரமான இன்று சனிக்கிழமையில் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு லாபத்தை தரும். இன்று இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு மாலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. கிருத்திகா மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் இன்றைய நாளில் அது பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. இன்று நீங்கள் விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். மிதுன ராசி அன்பர்கள், இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக குடும்பத்தில் நன்மைகள் ஏற்படும். ஏற்ற இறக்கங்கள் இல்லாத நாளாக இருக்கும். இன்று மனதிற்கு நல்ல ஒரு தெளிவும் சீராகவும் அமையும் இன்றைய நாள். இன்று விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். கடகராசிக்காரர்களுக்கு இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். உறவினர்களின் வருகையோ நண்பர்களின் வருகையோ உங்களுக்கு செலவுகளை அதிகமாக கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த பணப்பிரச்சனை மற்றும் கடன் தொல்லைகள் இதிலிருந்து வெளிவர நண்பர்களின் உதவி உண்டு. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பிள்ளைகளால் பெருமைகளும் பிள்ளைகளால் மன நிம்மதியும் ஏற்படும். இன்று சனிக்கிழமை ஆன சஷ்டி திதியில் கருட பகவானுக்கு தீபம் ஏற்றலாம். சிம்மராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். இன்று இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மருத்துவ செலவுகள் குறைந்து தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் பய உணர்வுகளும் நீங்கும். சிம்மராசி அன்பர்கள் இன்று காலை வேளையில் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்வது நல்லது.
கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாளாக அமைகிறது. புதிய வேலை தேடல், புதிய தேடலுக்கான முயற்சிகள் வெற்றி அடையும். இன்று வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய உடல் ஆரோக்கியமும் சீராக இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. நந்தி தேவருக்கு இன்று மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியடையும். துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பழைய கடன் பாக்கிகள் வசூல் செய்வதும் புதிய கடன் முயற்சிகள் வெற்றி தருவதும் மனதிற்கு ஆறுதலை தரலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளை தீர பெரியவர்களின் தலையீட்டால் குடும்ப அமைதி ஓங்கும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகள் வரும். கடன் பிரச்சனைகள் மற்றும் கடன் விவகாரத்திலிருந்து உங்களுக்கு வெளிவருவதற்கான ஏற்ற நாளாகவே அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாக இருக்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். இன்றைய நாளில் குழந்தைகள் விஷயத்திலும் இருந்து வந்த மனக்கவலைகள் தீரும். விருச்சிக ராசி நேயர்கள் இன்று சனிக்கிழமை சஷ்டி திதியில் முருகப்பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்தில் அவ்வப்போது சின்ன சின்ன பாதிப்புகளை கொடுக்கும். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவ்வப்போது நமக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடினை கொடுக்கலாம். சனிக்கிழமையான இன்று மாலை நேரத்தில் பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்வோம். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் சற்று அலைச்சலை கொடுக்கலாம். மேல்படி இன்றைய நாளில் நமக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று மனதிற்கு நிம்மதியை தரும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சந்தோஷமும் மன அமைதியும் உண்டு. கும்பராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். 5ஆம் இடத்துக்கான இந்த புத பகவான் நமக்கு நீச்சம் பெற்று குடும்பஸ்தானத்தில் இருப்பதனால் பிள்ளைகளால் சற்று மனக்கவலைகள் வந்து போகலாம். பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. இந்த கும்பராசி அன்பர்கள் சனிக்கிழமையான இன்று முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது.
மீனராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே உற்சாகமான நாளாக இருக்கும். நல்ல ஒரு குதூகலமான நாளாகவும் அமைகிறது. வேலை விஷயத்தில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் காத்திருக்கிறது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் அலைச்சலை கொடுப்பார். இருந்த போதிலும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இன்று வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்களை பார்க்கலாம். எதிர்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே இருக்கும். இன்று கருட பகவானுக்கு தீபம் ஏற்றி அன்னதானங்கள் செய்யலாம்.